வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் tamilnadu அறிவியல் இயக்கம் மற்றும் பாரதி புத்தகாலயம் இணைந்து செஞ்சி வாசிக்கிறது என்ற தலைப்பில் புத்தக கண்காட்சி சாரதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விழுப்புரம் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் சுருதன் ஜெய் நாராயணன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். உடன் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான், ஏராளமான கட்சி நிர்வாகிகள், படைப்பாளிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முதல் புத்தக திருவிழாவினை
இந்த புத்தக கண்காட்சி டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஒன்று வரை நடைபெறும் என பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக திருவிழாவை காண தினம்தோறும் ஏராளமான பொதுமக்கள், மாணவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் வந்து செல்கின்றனர். புத்தக கண்காட்சிக்கு வரும் மக்கள் புத்தகங்கள் வாங்குவதற்கு ஏதுவாக எந்தெந்த பதிப்பகங்கள் கலந்து கொண்டுள்ளது, அந்த கடைகளுக்கு எப்படி செல்வது என்ற பதிப்பகங்களின் பட்டியல் அடங்கிய வழிகாட்டி பட்டியல் ஒட்டப்பட்டுள்ளது. செஞ்சி வாசிக்கிறது என்ற தலைப்பில் இதுவே முதல் புத்தக திருவிழாவாகும். இங்கு பல பதிப்பகங்களின் புத்தகங்கள், தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு, வரலாற்று புத்தகங்கள், பல எழுத்தாளர்களின் படைப்புகள், சமையல் புத்தகங்கள், பாட்டி வைத்தியம் என எண்ணற்ற புத்தகங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
முதல் முறையாக விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த புத்தக கண்காட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதோடைய செஞ்சி வாசிக்கிறேன்னு ஒரு தலைப்பில் இந்த சாரதா மெட்ரிக் ஸ்கூல் ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்காங்க. எண்ணற்ற புத்தகங்கள் இருக்குது. அதாவது குழந்தைங்களிலிருந்து அறிவாற்றல், விண்வெளியிலிருந்து சித்த வைத்திய புக்குகளிலிருந்து அனைத்து வகையான புக்குகளும் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எல்லா மகாலும் சுற்றி பார்த்தோம். தேவையான எங்களுக்கும் ஒரு புக்கு எடுத்தோம். இதுபோல் அடிக்கடி செஞ்சியில் நடத்தினா எங்களுக்கு எண்ணற்ற பயன்கள், ம படிக்கக்கூடிய மாணவர்களும் இதனால் சிந்திப்பாங்க, பல கருத்துள்ள விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் முதல் முறையாக செஞ்சியில் நடத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் அடிக்கடி இது மாதிரி ஒரு முகாம் நடத்தி விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்து மக்கள் மனதில் வாசிக்கும் தன்மையை கொண்டு வரணும். மொபைல் அடிக்ட் ஆகிறவங்கள இது இந்த புக்குனால அவங்க வந்து நல்ல ஒரு கல்வியும் ஒழுக்கத்தையும் கற்றுப்பாங்க. புக்கில் படிக்கும்போது தேவையற்ற பிரச்சனைகள் எதுவும் வராது. வாசிக்கிற திறன் அதிகமாகும், அவங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி புக்கு செஞ்சு வாசிக்கும் என்ற தலைப்பில் வச்சிருக்கிற மாதிரி அடிக்கடி இது புக்கு நடத்தணும்னு என்னுடைய விருப்பம்.
தினம்தோறும் மாலை நேரங்களில் சமூக சிந்தனையாளர்கள், படைப்பாளிகள், ஆன்றோர்கள், சான்றோர்களின் பேச்சு உரைகளை கேட்பதற்கு மாணவர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் என தன் குடும்பம் குடும்பமாய் வந்து செல்கின்றனர்.
இது விசையின் அடிப்படையில் செயல்படும்.
விசைனாலுமே இழுத்தல் அல்லது செல் இழுத்தல் அல்லது தள்ளுதல் செயல்பாட்டு அடிப்படையில் தான் செயல்படும். அதே தத்துவத்தின் அடிப்படையில் தான் இது செயல்படும். இங்கே இருக்கிற டய இங்கே இருக்கிற பொம்மைகள் எல்லாமே எளிய அறிவியல் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. ஏர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஸ்டின் மார்க் சார். இது வந்து ஒரு புள்ளி, ஒரு ஒரு பொருள் வந்து மையத்தை நோக்கி தான் செயல்படும். அதுக்காக இது சார், இது சென்டர் பாயிண்ட். இப்போ வந்து ஒரு இதை வந்து நம்ம தனியாக வைக்க முடியாது. இதுவே நம்மளுக்கு இதோட மையப்பகுதியில் ஒரு அழுத்தத்தை நம்ம செலுத்திட்டு அதுக்கப்புறம் வச்சா அது அப்படியே நிற்கும். இது கொஞ்சம் இதாக இருக்கும். இது பசங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். உராய்வின் காரணமாக தான் செயல்படும். ஒரு பொருள் சொர சொரப்பான பொருளை வந்து ஒன்றுடன் ஒன்று உராய்வு காரணமாக செயல்படும். உராய்வு விளையாட்டு மூலியமே அறிவியல் சார்ந்த எல்லாமே வரும் சார். இது பேசிக்காக இது எடுத்தால் வந்து விசையின் காரணமாக செயல்படும். இது வந்து உராய்வின் காரணமாக, அப்புறம் வந்து காற்றழுத்தின் காரணமாக செயல்படும்.
இதுபோன்ற புத்தக கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்றால் பிள்ளைகளின் வாசிப்பு திறன் அதிகரிக்கும். இதனால் கையிடைபேசி பயன்பாடு குறையும், பிள்ளைகளின் அறிவுத்திறன் மேம்படும் என கற்றறிந்த பள்ளி ஆசிரியர் தெரிவித்துள்ளார்.
மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் முதன்முறையாக கடந்த இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று பனி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த செஞ்சியினுடைய முதல் முதலில் புத்தக திருவிழாவானது tamilnadu அறிவியல் இயக்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல்வேறு வகையான ஊடகவியலாளர் முதல் கொண்டு பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் முதல் கொண்டு தினமும் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறார்கள். அவற்றை கவனிப்பதற்காகவும் அறிவியல் மற்றும் பல்வேறு வகையான சிந்தனைகளை குழந்தைகளுக்கு ஊக்குவிப்பதற்காகவும் படிப்பு படிப்பினுடைய அறிவார்ந்த ஆற்றலை வளர்ப்பதற்காகவும் ஒவ்வொரு எழுத்தாளர்களினுடைய எழுத்தின் வலிமையையும் புரிந்து கொள்வதற்காக இந்த செஞ்சியில் முதன் முதலாக துவக்கப்பட்டுள்ளது. ஒரே இடத்தில் பல்வேறு வகையான மாணவர்களுக்கு போதுமான சிறு சிறு புத்தகத்திலிருந்து, நாவல்களிலிருந்து, சிறுகதைகளிலிருந்து, அறிஞர் பெருமக்களிலிருந்து, ஆன்மீகத்திலிருந்து மாணவர்களுக்கு தேவையான பல்வேறு வகையான புத்தகங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த புத்தகத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து பார்த்து மாணவர்களுக்கு தேவையான, எனக்கும் தேவையான புத்தகங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து பெற்றுக்கொண்டு வாங்கி கொண்டு செல்கிறோம். வாசிப்பு என்பது, ஏன்னா இன்னைக்கெல்லாம் பிள்ளைகள் வந்து ஆன்லைனில் அப்படி இப்படி போயிட்டு இருக்காங்க. அதை காட்டிலும் ஒரு ஏட்டு வடிவில் வரும் பொழுது இந்த வாசிப்பு பழக்கம் அதிகமாகும். பிள்ளைகளுக்கு மனதில் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. நாமும் புத்தகங்கள் எழுதுவதற்கான ஒரு தூண்டுகோலாக இது அமைகிறது. நீங்களும் புத்தகத்தை படிக்க வேண்டும், இதில் உள்ள அறிவு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், வாசிப்பு பழக்கத்தை முதலில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வாசிப்பு நிகழ்விற்கு நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகளை அழைத்து வந்து புத்தகத்தை வாங்கி கொடுத்து வாசிப்பதற்கு ஒரு முதல் படியாக இதை ஏற்படுத்தி கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
என் நேம் வந்து கேபி தர்ஷினி. நான் டென்த்து படிக்கிறேன். சாரதா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நான் படிக்கிறேன். இந்த ஸ்கூலில் இருக்கிற கரஸ்பாண்டன்ட் சார், பிரின்ஸிபல் மேம், டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் thanks. இந்த மாதிரி நான் எங்கள் அப்பா அம்மாவோட அனுபவத்தை மட்டும் தெரிஞ்சுக்காம எல்லாரோடைய அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கிறேன். அது இந்த புத்தக கண்காட்சினால தான் நடக்குது. அப்புறம் இந்த மாதிரி டெய்லியும் வர விருந்தினர்களால் நான் அவங்களோட வாழ்க்கை வரலாறையும் தெரிஞ்சுக்கிறேன். அவங்க எந்த மாதிரியெல்லாம் முன்னேறியிருக்காங்க, எதனால் முன்னேறியிருக்காங்கன்றதும் தெரிஞ்சுக்கிறேன். கல்வின்றது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். செல் பார்க்காம எல்லாரும் வந்து தினமும் புத்தகங்கள் வாங்குவதனால வந்து எல்லாரும் வந்து அவங்களோட அறிவுகள் அறிவு திறன் வளரும். அவங்க டெய்லியும் அவங்க அப்பா அம்மா கூட பேச ஆரம்பிப்பாங்க. செல் பார்க்குறத குறைக்கலாம்.
தன் பெற்றோருடன் புத்தக கண்காட்சியை சுற்றி பார்த்த பள்ளி மாணவி ஒருவர், பலதரப்பட்ட புத்தகங்கள் இருப்பதைக் கண்டு மற்றற்ற மகிழ்ச்சியடைந்தேன். ஆனால் அனைத்து படைப்புகளின் புத்தகங்கள் தமிழ் மொழியில் மட்டுமே உள்ளது, பிற மொழிகளிலும் இருந்தால் நன்றாக இருக்கும் என தன் கருத்தை வெளியிட்டுள்ளார்.
ஐயா சொல்லுங்க.
நான் வந்து G Mounika, G G G H S girls girls ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இங்கே சாரதா ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்கோம்.
செஞ்சி வாசிக்கிறது.
இங்கே அந்த புக் ஸ்டால் நடத்திருக்காங்க. ரொம்ப நல்லா தான் இருக்குது. எல்லா புக் ஸ்டாலும் எல்லாமே தமிழில் சூப்பராக வச்சுருக்காங்க. நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. எல்லாம் ஒரு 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 புக்குமே ரொம்ப அழகாக பார்க்க நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. நானும் எனக்கு பிடிச்ச புக்ஸு, எனக்கு தேவையான திங்ஸ் நிறைய வாங்கியிருக்கேன். ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பட் மற்ற லாங்குவேஜில் புக்ஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது இல்லாமல் மொத்த புக்ஸுமே தமிழில் மட்டுமே இருக்க மாதிரி இருக்குது. இங்கிலீஷ் மற்ற லாங்குவேஜ் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். அது படிக்க ஜாலியாக இருக்கும். ஸோ அதனால நல்லா தான் இருந்துச்சு. இவ்வளோ புக்ஸ் இருக்குது, நம்ம படித்ததை விட நிறைய இன்னும் இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இதில் வந்து ம other countries, other language books வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.